Welcome to the world of fun with S V channel. Cricket twenty four கேமில் நம்ம டிஎன்பிஎல் பார்த்துக்கிட்டு இருந்தோம். நல்லாவும் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கோம், நல்லா ஃபார்ம்லேயும் இருக்கும். ஓகே, யூடியூப்பில் வந்து வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் என்னன்னா ஒழுங்காக வியூஸ் வர மாட்டேங்குது. அது ரொம்ப ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. எந்த இடத்துல நான் தப்பு பண்ணுறேன்னு தெரியலை. ஆனால் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். என்னால் ஒழுங்காக வீடியோ பண்ணவும் முடியலை. கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சேஞ்ச் பண்ணுறேன். இன்றைக்கி மேட்ச் வந்து Trichy Grand Cholas versus Lyca Kovai Kings. Manapparai cricket ஸ்டேடியத்தில் வந்து ஈவினிங் நாலரைக்கு நடக்குதுங்க இந்த மேட்ச்சு. நல்லா அதே ஸ்டேடியம் தான். நம்ம ஸ்டேடியம் வந்து நமக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்குது. இது ஒரு டி டுவெண்ட்டி மேட்ச்சு, டிஎன்பிஎல் எல்லாத்துக்கும் தெரியும். ஸ்கோர் போர்டு தாங்க, எந்த சேஞ்சுமே இல்லை. வாஷிங்டன் சுந்தரம் விக்கெட் கீப்பிங் மாற்ற மறந்துட்டேன். அதே ஆப்போசிட்டில் பார்த்தா ஷாருக் கான் இருக்கார், அவர் தான் கேப்டன் பண்ணுறாரு. டாஸுக்கான நேரம், காயினை சுண்டி விடுறோம். கோவை வந்து ஹெட்ஸ் கேட்டிருக்காங்க. யாருக்கு டாஸ் போக போகுதுன்னு தெரில. கோவை தான் வின் பண்ணியிருக்காங்க டாஸ். பேட்டிங்கா பவுலிங்கா எது எடுக்க போகிறாங்கன்னு தெரியலை. ஆப்சல்யூட்லி பவுலிங் தான் எடுத்திருக்காங்க. நாம தான் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணணும். இது காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்க ஒன்று தான். எப்பயுமே நம்ம தான் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு இது ஸ்கோர் போர்டுங்க. நம்ம இப்போ வாஷிங்டன் சுந்தரோட ஓப்பனிங் பண்ணுறோம். அப்புறம் அகமது வராரு, ஜமால், சஞ்சய் யாதவ், அதே லைனப் தான், எந்த சேஞ்சுமே இல்லைங்க. ஃபர்ஸ்ட் பால் எம் முகமது. இவரை நான் எங்கேயோ பார்த்துருக்கேங்க. சாரி, பார்த்துருக்கேன்னா இந்த பவுலிங்கில் எக்ஸ்ட்ரா மேட்ச் ஆடி எக்ஸ்ட்ரா விக்கெட் எடுத்தார்ல, அவரான்னு தெரில. இவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது கேப்பில் ஒரு ஃபோருங்க சுண்டி விட்டுருக்கோம். வாஷிங்டன் சுந்தர் வந்தாருன்னு என்ன பண்ணுறான்னு தெரியல. அவர் கேப்பில் அடிச்சிருக்கோமா இல்லைங்க, ஃபீல்டர் தடுத்துட்டார். எப்படியாவது இந்த டீமை வந்து கொஞ்சம் ரன்னை கொஞ்சம் கொண்டு போகணும். தூக்கி விட்டுருக்கோங்க, தூக்கி விட்டுருக்கோம். இதை நான் நினச்சது தான். இது ஒரு ஃபோருங்க. இந்த பால் எங்கே அடிக்க போகிறான்னு தெரியல, தட்டி விட்டுருக்கோம். ரெண்டு டாட் பாலுக்கு அப்புறம் ஒரு கேப்பில் ஒரு ஃபோருங்க. முகமது பவுலிங்கில் கடைசி பால் அடிச்சிருக்கோம். மொத்தமாக பன்னெண்டு ரன்னு இந்த ஓவரில் முடிச்சிருக்கோங்க. ஆர் திவாகருங்க ஃபாஸ்ட்டாக பவுலிங். இதையும் நம்ம கேப்லேயே தட்டி விட பார்ப்போம். அதே தான் கேப்பில் தட்டி விடலாம். போயிருக்குங்க, கேப்பில் போகுதுங்க, பொறுமையாக போகுது. கேப்பில் போயிடுச்சு. ஃபோர் ஃபோர் போயிடுச்சுங்க. அதே தாங்க நெக்ஸ்ட்டு பாலையும் தட்டி விட்ருக்கோம். கேப்பில் போகுது, பொறுமையாக போயிட்டுருக்கு. ஃபீல்டர் வராரு, பிடிச்சிருவாரா, பிடிச்சிருவாருங்க. தடுத்துட்டாரு. நம்ம அதுக்குள்ளே மூணு ரன் ஓடிடலாம். எஸ், சக்ஸஸ் சக்ஸஸாக மூணு ரன்னை நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். முகமது போட வராருங்க. கேப்பில் அடிக்கிறோம், ஃபீல்டர் தடுத்துட்டாருங்க.
ஆஃப் சைடு தான் அடிக்க முடியும் போல், வேறு சைடு கேப் இல்லை. மறுபடியும் டாட் பால். ஏதாவது பண்ணணுங்க, என்ன பண்ணுறது? கேப்பில் தான் அடிக்க முடியும். கேப்பில் அடிச்சிருக்கோங்க, சீறிக்கிட்டு போகுது. ஒரு ஃபோருங்க. ரெண்டு டாட் பாலுக்கு அப்புறம் ஒரு ஃபோர் அடிச்சிருக்கோம். ரன் ரன்னு எ எகிரிக்கிட்டே போய்கிட்டு இருக்குது. நல்லா பேட்டிங் ஆடிக்கிட்டு இருக்கோம். ஆஃப் சைடு மட்டுமே அடிக்கிற மாதிரி இருக்குது, லெக் சைடே அடிக்க முடியல. அதே தான் தட்டி விட்ருக்காங்க கேப்பில். மறுபடியும் ஒரு ஃபோருங்க. அதே தான் ஆஃப் சைடு மட்டும் தான் அடிக்க முடியுது. அந்த சைடு தான் அவங்க பவுலிங் போடுறாங்க, லெக் சைடு போடவே மாட்டேங்கிறாங்க. டீமோட ஸ்கோர் முப்பதுங்க. நம்ம இருபத்தி ஏழு ரன் அடிச்சிருக்கோம். இந்த ரன்னு கொஞ்சம் பத்தாதுங்க, இன்னும் கொஞ்சம் அடிக்கணும். Leg side sorry off side அடிப்போம். ஃபீல்டு பிடிச்சிட்டாருங்க. கரெக்டாக ஒரு ஃபீல்டை நிப்பாட்டி வச்சுருக்காங்க. நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது போலயே. இவர் பார்க்க பாருங்க, ஒரு தினேஷ் பிகில் மாதிரியே இருக்கார். ஒரு ஜாடையில் அப்படி தான் இருக்கார். நாலாவது பாலுங்க. அந்த பால் அதே கேப்பில் அடிக்க வாட்டு டே ரெட் பால் போட்டார்ப்பா. திவாகர் திவாகர் திவாகர்னு பேரை கேட்டாலே சோபா. ரெண்டு பால் டாட்டு. மூணாவது பால் என்ன பண்ண போகிறோன்னு தெரில. அதே கேப்பில் தான் ஒய்டு ஒய்டு அடிச்சிட்டாருங்க. இந்த பால் கண்டிப்பாக ஒய்டு. அதே தான் அம்பையரும் கொடுத்துருக்காரு. அஞ்சாவது பால். இந்த பால் அந்த கேப்பில் மட்டும்தான் அடிக்க முடியும்னு நினைக்கிறேன். அடிப்போமா? அடா என்னங்க ஃபீல்டர் தடுத்துக்கிட்டே இருக்காரு. ஐய்யா, ரெண்டு பால் டாட்டு வச்சு ஒரு ஒய்டு வச்சு மறுபடியும் ஒரு டாட்டு வச்சுட்டோம். ஏதாவது பண்ணணுங்க. இந்த பால் ஏதாவது பண்ணி ஆகணும். துடிக்குது எனக்கு. ஏதாவது பண்ணணும். எங்கே? அதே தான். ஓ அட்டம் சரியான போல்டுங்க. நான் லெக் சைடில் வந்து லைட்டாக தட்டுலாம் பார்த்தேன். டப்புன்னு ஒரு சவுண்டு கேட்குதுங்க. ஐயோ, இருபத்தேழு ரன்னுக்கு அவுட் ஆகிட்டு போயிட்டுருக்காங்க. இருபத்தேழு ரன்னுங்க. சரியான நான் எதுக்கு தேவையில்லாம விலகுனானே தெரியலை.
Two hours later.
நம்மளோட முதல் ஓவராக வீச வந்திருக்கோம். களத்தில் குமாரும் லோகேஷ் வேறும் இருக்காங்க. முதல் பாலே டாட்டோட வச்சுருக்காங்க. ஏதாவது ஒன்று பண்ணணுங்க. டார்கெட்டு கொஞ்சம் அதிகம் தான் பரவாயில்ல, இருந்தாலும் விக்கெட்டுக்கு நம்ம கொஞ்சம் எடுத்தே ஆகணும். தூக்கி விட்டுருக்காருங்க கேட்சா. ம் ஃபீல்டர் கொஞ்சம் முன்னாடி வந்திருக்கலாம். ஓகே பரவாயில்ல. ஒன் ஒரு ரன் ஓடி இருக்காங்கங்க. இந்த பாலை கொஞ்சம் சுங்கி மாற்றி நடுப்பிச்சில் குத்துட்டோம். அட்டம் ஸ்வீப் ஷாட்டுங்க. பேக் சைடில் தூக்கி விட்டாரு. நம்ம பாலை பொழந்து எடுக்கிறாரு இவர்.
இது எங்கே போட்டாலும் ஒரு அடிப்பார் போலையே. எங்கே காலு கல்லில் ட்ரை பண்ணுவோம். அதே தாங்க, இப்போ கொஞ்சம் கடினமான பாலாக இருக்கு போல். அஞ்சாவது பாலுங்க. லோகேஷ் சார் களத்தில் இருக்கார். அதை காலுக்கிட்ட தான் குத்த போகிறோம். ஓஹோ, விக்கெட்டுங்க, விக்கெட்டுங்க, நமக்கு முதல் விக்கெட்டுங்க கிடச்சிருக்கு. இந்த ஓவரில் ஒரு கொஞ்சம் ரன்னு விட்டு கொடுத்தாலும் நமக்கான பங்கை நம்ம எடுத்துக்கிறோம். ஒரு விக்கெட்டுங்க, கண்டிப்பாக இது விக்கெட்டு தான். செம கேட்சு. எப்படி இருந்தாலும் அது அந்தோனி தாஸாக தான் இருக்கும். அதே தாங்க, தாஸ் தான் எடுத்திருக்காரு. இருபத்தி ஒம்பது ரன் அடிச்சிருக்காங்கங்க. ஒரு விக்கெட் போயிருக்கு. அது நம்ம எடுத்தது மட்டும்தான், வேறு யாருமே பங்கு தரமாட்டேங்கிறாங்க. இதோட நாலு ஓவரும் ஆச்சு. ஒரு ஓவருக்கு ஒரு விக்கெட் எடுத்திருந்தா கூட நேரம் மூணு விக்கெட் ஆயிருக்கும் சார், நாலு விக்கெட் ஆயிருக்கும். கேட்சுங்க. எஸ், என்னங்க இது, நம்ம போட்ட முதல் பந்துலேயே ஒரு விக்கெட்டுங்க. அதே தான் சொன்னேன், நம்ம ஒரு ஓவருக்கு ஒரு விக்கெட் எடுத்தால் போதும், ஈஸியாக பத்து ஓவருக்குள்ள மேட்சை முடிச்சு விட்டுறலாம். விக்கெட்டுங்க. பேக்கில் அந்த அந்தோனி தாஸ் இருக்கார். தாஸ், அந்தோனி தாஸா ஆண்டனி தாஸா, ஏதோ ஒரு தாஸ், நல்ல தாஸ் சாருக்கானுங்க. கேப்டன் வந்திருக்காரு. அவருக்கும் அதே போல் ட்ரை பண்ணுவோம். கேப்பில் எதுவும் அடிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். மறுபடியுங்க ரெண்டாவது விக்கெட்டு எடுத்திருக்கோங்க. நம்ம ஷாருக்கானை தூக்கியிருக்கோம். நம்ப முடியலைங்க. இந்த மாதிரி நிறையா டைம் நடந்திருக்கு. தொடர்ச்சியாக நம்ம ரெண்டு விக்கெட் எடுத்துகிட்டு இருக்கோம். ஹாட்ரிக் மட்டும் நம்மளால் எடுக்க முடியாது, அது தெரிஞ்ச விஷயந்தான். இது வரைக்கும் நான் ஹாட்ரிக் பால் இந்த மாதிரி ரெண்டு மூ ரெண்டு விக்கெட்டு தொடர்ச்சியாக நான் நிறையா டைம் எடுத்திருக்கேன். ஆனால் Hattrick Wicket நான் எடுத்ததே இல்லை. அது எப்படி இருந்தாலும் கிடைக்காது. இந்த மேட்ச்சில் எனக்கு அது ஒரு ஏதோ ஒரு இதுன்னு நினைக்கிறேன். ஹாட்ரிக் பால்லாம் எடுக்க முடியாது போல், அந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க அந்த கேமில். ஷாருக்கானை தூக்கியாச்சுங்க. டாக் அவுட்டில் வெளியே போகிறாரு. குரு ராகவேந்திரன் அவரே தான், அவர் வந்திருக்காருங்க. இது ஒரு ஹாட்ரிக் பால், எப்படி தான் தட்டி விட்டுருவாருன்னு நினைக்கிறேன். மறுபடியும் கேட்சுங்க, ஹாட்ரிக் விக்கெட்டுங்க. என்னங்க நடக்குது, நம்ப முடியலைங்கண்ணா. இவர் சும்மா அதே பாலை தூக்கி போட்டேன். இது அடிக்க மாட்டார், சரி அடிச்சு அங்கே வெளியே டொக்கு வைப்பார், இல்லைன்னா பேட்டில் படாத நினச்சேன். முதல் முறையாங்க, முதல் முறையாக ஒரு ஹாட்ரிக் எடுத்திருக்கோங்க. அது இந்த டிஎன்பிஎல்ல அப்செட் ஆகி வெளியே போகிறாருங்க, டாக் அவுட் ஆகி வெளியே போகிறாரு. போதுங்க, ஹாட்ரிக் விக்கெட்டே எடுத்தாச்சு, போதும். இந்த மேட்ச் நம்ம கையில தாங்க. இந்த பால் அதே பால் போடுவோம். இவர் கேப்பு ஏதோ இருக்காங்க, அடிப்பார்னு நினைக்கிறேன். அதை தான் அவர் பண்ணுவார். என்னங்க விக்கெட், என்னங்க ஐயோ நாலாவது விக்கெட்டுங்க. என்னங்க நடக்குது இங்க? சத் என்னங்க நடக்குது? நாலாவது விக்கெட்டுங்க.
எங்கேயோ பட்டு கீப்பர் மேலே பட்டு வந்துருக்குங்க விக்கெட்டு. லக்குங்க நமக்கு. இவர் டக்கு அவுட்டு வெளியே போகிறாரு, சரியான லக்கு போல். எதிர்பார்க்கல. புவனேஸ்வரன் வராரு. ஒருவேளை எந்த பால் விக்கெட்டாக இருக்குமா? நாலு விக்கெட்டுங்க, மொத்தமாக அஞ்சு விக்கெட் எடுத்திருக்கோம். அதே தான் அடிக்கிறாரு. ஆஹா, மிஸ் ஆயிடுச்சுங்க. அஞ்சு விக்கெட் எடுத்துட்டோங்க. சி சாரி, ஆ மொத்தமாக அஞ்சு விக்கெட் எடுத்துட்டோம். இந்த ஓவர்லேயே நாலு விக்கெட்டு, தொடர்ச்சியாக நாலு விக்கெட்டுங்க. ஐயோ, எப்படின்னு தெரியலை. ஒருவேளை பக்கா இருக்குமோ? இருக்கலாம், ஒருவேளை இருக்குமோ தெரியலைங்க. அதெல்லாம் விடுங்க, நம்ம இந்த கேமில் நம்ம நாலு விக்கெட்டு தொடர்ச்சியாக எடுத்திருக்கோம். எனக்கு தெரிஞ்சு யார், மலிங்கா வந்து தான் ஒரே ஓவரில் தொடர்ச்சியாக நாலு விக்கெட் எடுத்தார். அந்த சாதனை நம்மளும் வச்சுருக்கோம். எஸ், அதே பாலை போட்டுக்கிட்டே இருக்கோம். ஆனால் விக்கெட் விழுமான்னு தெரில. அதே பால். மலிங்கா இஸ் கிரேட்டுங்க. அவர் ரியலில் பண்ணார், நம்ம கேமில் தான் நம்மளால் பண்ண முடியும். ஆனால் அவர் ரியலே பண்ணிட்டார். அவர் தட்டி தான் விட்றாங்க, நம்ம பாலை அடிக்க முடியாது. அஞ்சு விக்கெட் போயிடுச்சுங்க மொத்தமாக. சூப்பராக போட்டுக்கிட்டு இருக்கோம் இந்த பவுலிங். புவனேஸ்வரன் அவர் தான் இருக்கார். இந்த பாலை கொஞ்சம் மாற்றி போடுறோம். ஆவ், அவுட்டில் இல்லைங்க, பெரிய கேப் இருக்குது பேட்டுக்கும் பாலுக்கும். கொஞ்சம் பவுலிங்கை சேஞ்சு பண்ணி மாற்றி மாற்றி போடுவோம். என்ன நடக்குதுன்னு தெரியலை. இந்த பாலுங்க தூக்கி விட்டாருங்க. இந்த ஓவரில் அடி வாங்குறோம் நம்ம. மூணு பால் டாட்டா வச்சு நாலு பால் ஃபோர் போயிடுச்சுங்க. நாலாவது பால், அஞ்சாவது பாலுங்க. இந்த பாலை ஒரு கேப் எல்லாம் ஃபுல்லாக தான் இருக்குது. தூக்கி விட்டாருங்க மறுபடியுங்க. தொடர்ச்சியாக பேக் டு பேக் ஃபோருங்க. என்னங்க, நம்ம போன ஓவரில் நாலு விக்கெட் எடுத்தோம் அப்படிங்கிற ஒரு பயம் இல்லாமல் ஆடுறாரு. இந்த ஓவரோட கடைசி பாலுங்க. இதை அவர் எங்கிட்ட தூக்கி அடிக்க போகிறாருன்னு தெரில. ஹாட்ரிக் ஃபோர் வருமா? இல்லைங்க, ஃபீல்டர் தடுத்துட்டார். ஒரு டாட்டோட முடிக்கிற அந்த பாலை. ஸ்கிப் பண்ணதில் ஒம்பது விக்கெட் போயிடுச்சு. நூற்றி ஆறு ரன் அடிச்சிருக்காங்க. அந்த ஒரு விக்கெட் நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிறத தெரியலை. இந்த மேட்சை நம்ம வின் பண்ணுறது நூற்றுக்கு நூறு சதவீதம் ஆயிடுச்சு. இப்போ என்னென்னா அந்த ஒரு விக்கெட் இப்போ யார் எடுக்க போகிறா அப்படிங்கிறது தான். வாட் தூக்கி விட்டாருங்க. ஆனால் அந்த ஒரு விக்கெட் நமக்கு மட்டும் இல்லைன்னு இந்த ப இந்த ஷாட்டில் தெரியுது.
ஒரு விக்கெட் எடுத்த மேட்ச் முடிஞ்சிச்சு. ஆனால் அந்த ஒரு விக்கெட் யாருக்கு? களத்தில் ஜே குமார், திவாகர் இருக்காங்க. ரெண்டு பேருமே பவுலர் தான். இல்லை இல்லை ஜெயக்குமார் பேட்டரா? ஆல்ரவுண்டர் நினைக்கிறேன் அவர். ஏன்னா அவர் சூப்பராக விளாண்டுட்டு இருக்காரு. மூணாவது பாலுங்க. ஒரு விக்கெட் எடுத்துகிட்டு பொட்டி நடைய கட்டிட்டு வீட்டுக்கு கிளம்பலாம். ஆனால் அந்த ஒரு விக்கெட்டு ஒரு விக்கெட்டு ஒரு விக்கெட்டுங்க. ஒரு விக்கெட்டு கொடுத்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பலாம். கேப்லாஸ்டர் ஃபிஃப்டியும் போட்டாருங்க. குமார் நல்லா விளாண்டுக்கிட்டு இருக்காரு. இவரை எங்கிட்டு எடுக்கிறதுன்னு தெரியல. அதே போல் தான் போடுறோம். ஆனால் இப்போ விக்கெட் விட மாட்டேங்குது, ஏன்னு தெரியல. தூக்கி இறங்கிட்டாருங்க, தப்பிச்சிட்டாரு. அடிக்க முடியலை. ஆனால் இப்போ இப்போ இந்த பால் அடிப்பார் பாருங்களேன், அதுதான் பண்ணுவார் பாருங்க. இப்போ அது பால் தான் போடுறான், நான் போக மாட்டேதா. அங்கே பார்த்தீங்களா இல்லையா, வெறி கொண்டு அடிக்கிறார் நம்மளை. எனக்கு தெரிஞ்ச நம்ம மேலே கோபத்தில் இருக்க. ஏய் தப்பிச்சிட்டாருங்க. இப்போ வந்து பவுலர் மாட்டிக்கிட்டாருன்னு நினைக்கிறேன் திவாகர். லாஸ்ட்டு பாலுங்க. நமக்கு அப்போ அந்த விக்கெட் கிடைக்காதுன்னு நினைக்கிறேங்க. அப்போ டாடா பாய். க்ளோஸ் விக்கெட்டுங்க. என்னங்க கடைசி பாலில் ஒரு விக்கெட்டு எடுத்துட்டோம். இதோட மேட்ச் முடிஞ்சிச்சு. செமங்க செமங்க, நம்மளை கொண்டாடுறாங்க எல்லாரும். மூணு ஓவரில் ஆறு விக்கெட் எடுத்துருக்கோங்க. நமக்கு தான் man of the player of the match கொடுத்துருக்காங்க. ரன் ஒரு இருபத்தேழு ரன் அடித்தோம். பவுலிங்கில் ஒரு ஆறு விக்கெட்டுங்க. சூப்பராக போட்டிருக்காங்க. அங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள். ஃபஸ்ட்டு அஞ்சு விக்கெட்டு. ஃபஸ்ட்டு விக்கெட் நம்ம தான் எடுத்திருக்கோம். லாஸ்ட் விக்கெட்டு நம்மளாக எடுத்திருக்கோம். சூப்பராக இருக்குங்க மேட்ச். இன்றைக்கி மேட்ச் வந்து நல்லா இருந்துச்சு. சூப்பருங்க. நல்லா ஃபார்மில் இருக்கும். பேட்டிங்கோட பவுலிங்கில் நல்லா ஃபார்மில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள். வியூஸ்க்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். அப்புறம் இந்த வீடியோ முடிச்சுக்கலாம் இதோட. பாய்.